Bigg Boss season nine இன்னைக்கு சாட்டர்டே கண்டிப்பா இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் தான் நம்மளுக்குமே வந்திருக்கு. பாட்டம்ல கிட்டத்தட்ட ரெண்டு பேர்ல மூணு பேர்ல நாலு பேருக்கு வந்து ஓட்டுக்கள் என்பது சுத்தமாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால இந்த நபர் வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. விஜய் சேதுபதி என்ன கேட்க போறாரு? கண்டென்ட் இருந்தாவே ஒரு கருமம் கேட்க மாட்டாரு. இந்த வாரம் ஃபேமிலி தான், ஒரு நெஞ்ச நக்கு நக்கி விட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது வந்து ஓட்டுக்கள் அடிப்படையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் மேல பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களுக்கு தாறுமாறான ஓட்டுகள் வந்து விழுந்துட்டு இருக்கு. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. நீட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடுவாரு அப்படின்றது மாற்று கருத்தே இல்லை. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா திவ்யா அவர்களுக்கு தாறுமாறான ஓட்டுகள் இருக்கு. அவங்க ஒரு லேக் கணக்குல இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமேட்டு உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு லேக் நெருங்கிட்டு இருக்க வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறமேட்டு பார்வதி அவர்கள் இருக்காங்க, அப்புறமேட்டு அரோரா, அந்த கனி, இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா கடைசி அஞ்சு பொசிஷன்ல பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு டிஃப்ரெண்ட் தான் இருக்கு. இப்போ சுபிக்ஷாக்கெல்லாம் சுத்தமா ஓட்டுக்களே இல்லை. இப்ப விக்ரம்க்கு ஏதோ பாத்தீங்கன்னா கடைசி பாட்டம்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப சபரி கீழே வந்துட்டார். திடீர்னு சபரியோட ஓட்டுக்கள் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு சுபிக்ஷா இருக்காங்க, அதுக்கு மேல அமித், அப்புறமேட்டு சபரி, அதுக்கு மேல வந்து விக்ரம் அவர்கள் இருக்காரு. அதுக்கு மேல சாண்ட்ராக்கும் பாத்தீங்கன்னா ஓட்டுக்கலாம். அதனால பாட்டம் அஞ்சை வந்து நம்ம பார்த்துதான் ஆகணும். அதனால வந்து கண்டிப்பா இவங்கள யார் பேர் வேணாலும் ரெண்டு பேர் போறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. என்னைய பொறுத்தளவு ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் என்பது பாத்தீங்கன்னா கடைசி டயத்துல ஒண்ணு பண்ணுவாங்க, பண்ணி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணி அது ஒரு பூம் ஆகும். அது வந்து எல்லா சீசன்லயும் ஒரு பண்ணக்கூடியதுதான். நீ தர்ஷன்ல ஆரம்பிச்சு தீபக்ல ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டத்துல வருவாங்க. அவங்களோட ஓட்டுக்களுமே இருக்கும். ஏன் டாப் ஃபைவ்க்குள்ளெல்லாம் அவங்க வருவாங்க, அவங்க தான் டாப் ஃபைவ்னே சொல்லுவாங்க. அப்படி இருக்க ஒரு பர்சனை வந்து தூக்குவாங்க. ஆனா அப்படி யாராச்சும் இந்த தடவை தூக்குவாங்களா அப்படின்னு கேட்டா, எனக்கு கீழே இருக்காங்களா இந்த அஞ்சு பேர், இவங்களை யாரை தூக்குனாலுமே ஹைப்பே கிடையாது. இப்ப சுபிக்ஷாவை தூக்குனாலும் ஹைப்பே கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமித் அவர்கள் சுத்தம், அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள், சபரி அவர்கள், சாண்ட்ரா, இவங்க அஞ்சு பேருமே தூக்குனா மக்கள் போகட்டும்டா அப்படின்ற மாதிரிதான் ஒரு இதுவுமே இருக்கும். அதனாலதான் ஓட்டுக்களே இவங்களுக்குமே இல்லவே இல்லை. மிச்சம் இருக்க டாப் ஃபைவ்க்குள்ள கை வச்சாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? திவ்யா, வினோத் இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா தொடவே முடியாது. தொட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், எல்லாம் கொந்தளிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஆஹ் இவங்க தான் ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனலிஸ்ட். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கை பிடிக்கிற நிப்பான்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அப்படிதான் ஓட்டுக்களுமே இருக்கு. அடுத்து இருக்க பார்வதியா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இவங்க மூணு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆளா வந்து பாத்தீங்கன்னா எவிக்ட் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாவே ஓரளவு வந்து ஹைப் வந்து கிரியேட் ஆகும். இப்ப கனிக்கு ஓரளவு ஆதரவுகள் இருக்குன்னே வச்சுப்போமே, அதே மாதிரி அரோராக்கும் ஆதரவுகள் இருக்குன்னே வச்சுப்போமே. அந்த மாதிரி வந்து இப்ப பார்வதிக்கு ஆல்மோஸ்ட் முன்னாடி நெகட்டிவ் டாக்ஸிக்கா இருந்தாலுமே இப்ப அவங்க அம்மா வந்த பிறகு என்னடா எதுவுமே கேட்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதனால ஓட்டுக்களுமே உழுவுது. அதனால இவங்க மூணு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆளை தூக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாவே நான் சொல்றேன் ஹைப் வந்து வேற லெவல்ல கிரியேட் ஆகும். ஆனா எனக்கு கிடைச்ச தகவல் படி பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்டடான ஒருத்தரை வந்து தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் கண்டிப்பாவே நடக்க போகுது, டபுள் எவிக்ஷனுமே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ட்விஸ்டடா வந்து ஒருத்தரை வந்து தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் இந்த சீசன்ல வந்து ஹைப் வந்து எங்கேயுமே கிரியேட் ஆகல. நான் ரொம்ப எதிர்பார்த்தது இந்த ஃபேமிலி ரவுண்ட்லயாச்சும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று டஃப்பாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், காமெடியாக இருக்கும், எமோஷனாக இருக்கும், நம்மளை அழுக வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சேன். ஆனால் நம்ம நினைச்சதுக்கு எதிர்மாறாதான் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு. ரொம்ப ஒரு சில பேர் வந்தப்ப கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு. அந்த பிரச்சனோட குழந்தைங்க வந்தப்ப அவர் ஒரு சில பேர் வந்து நம்மளுக்கு கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்து ரேண்டமாக தான் இருந்துச்சு. அந்தளவு வந்து ஹைப்பே இல்லை. பார்வதி அம்மாவெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தா பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணவே இல்லை. அதனால இவங்க ஹைப் கிரியேட் பண்ணும், ஒரு டிஆர்பிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணாங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த டாப் ஃபைவ்ல இருக்க யாரையாச்சும் ஒரு ஆளை தூக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருக்கும். ஆனா ஒரு விக்கெட் அவுட்டு, அது வந்து பாத்தீங்கன்னா அமிதா இல்ல சுபிக்ஷாவா அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். சொல்ல முடியாது, விக்ரமா கூட இருக்கலாம், இல்ல சபரியா கூட இருக்கலாம். இவங்கள யாராச்சும் ஒரு ஆள் வந்து போகலாம். அந்த பாட்டம்ல இருக்க யாராச்சும் ஒருத்தர்லாம் நான் சொல்றேன் இவங்க போகலாம். ஆனா அந்த டாப் ஃபைவ்க்குள்ள இருக்க திவ்யாவையும் இவரை மட்டும் தொட முடியாது. மிச்சம் இருக்க மூணு பேரை வந்து ஏதாச்சும் ஒரு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.